சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஓமலூர் என்னும் புண்ணிய ஸ்தலத்திலே மேற்கு சரபங்கா நதிக்கரையின் மேலே மிகவும் பழமை வாய்ந்த சிவாலயம் ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பிகா சமேத சுயம்புநாதர் ஆலயம். இந்த ஆலயத்தில் எங்கும் இல்லாத வண்ணம் மகா சக்கரகால பைரவர் இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஜென்மாஷ்டமி, ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற ஜென்மாஷ்டமி, பைரவ ஜென்மாஷ்டமி ரொம்ப சிறப்பாக அவருக்கு யாக வேள்வியும் 108 சங்காபிஷேகமும் அன்னாபிஷேகமும் பல வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு பைரவ ஜோதி காண்பிக்கப்பட்டு மகா தீபாராதனை நடைபெறும். இந்த பைரவர் விழாவில் பல ஊர் மக்கள் வந்து இந்த பைரவரை சேவிச்சுட்டு பூசணிக்காயில் தீபம் ஏற்றி வழிபாட்டு செல்வது வழக்கம். இதே போல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியும் ரொம்ப விசேஷமாக நடக்குது இந்த ஆலயத்தில். பல ஊர் மக்கள் வந்து இந்த பைரவ பூஜையில் கலந்துக்கிறாங்க, கலந்துட்டு பயனடைஞ்சிருக்காங்க. உன்னதமான சிறப்பான கோவில் இந்த கால பைரவர், மகாசக்கர கால பைரவர். எல்லாரும் வரணும், பகவானுடைய அருளை பெறணும். சிவாய நமக.